Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, நேர் வழியில் விஜயை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு. அதுக்கு எந்த இடத்துலையுமே வழி விடாமல் பசுபதி அடைச்சி வச்சுருந்தாரு. அதனால் வேறு வழியே இல்லாமல் வெண்ணிலாவோட வாயிலேயே உண்மையை வர வைக்கிறதுக்காக அவங்கள சீட் பண்ண வேண்டியதாயிருச்சு. இப்போ அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய் உண்மையை வர வச்சு அந்த வீடியோ அவங்க பேசினது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக ரெடி பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் காவேரி கிட்ட இப்படி ஒரு ஆதாரம் இருக்குன்னு தெரியாமல் பசுபதி ஓவராகவே ஆட்டம் போட்டுட்டாரு. இப்போது எஃப்ஐஆரில் சைன் பண்ண வைக்கிறதுக்காக விஜயை கூப்பிட்டு நிறுத்தும் போது தான் நம்ம காவேரி வந்து எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்குறாரு அவர். என்ன காவேரி இங்கே பண்ணுற, நீ வீட்டுக்கு போக வேண்டியது தானே, உன்னை வீட்டில் தேட மாட்டாங்களா, எதுக்கு நீ இவ்வளோ அலைஞ்சிக்கிட்டு இருக்க இந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு ஏதோ யோசிக்கிறாரு. என்ன இந்த மாதிரி நேரத்துலனா பொதுவாக கர்ப்பமாக இருக்கிறவங்கள தானே இந்த மாதிரி நேரத்தில் ஏன் கஷ்டப்படுற வருத்தப்படுறலாம் சொல்லுவாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. கேட்டுடலாமா அப்படின்னு வாய் எடுக்கிறாரு. அதுக்குள்ளே காவேரி இருந்துட்டு விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா, அதுவும் சம்மந்தப்பட்ட ஆளே வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் விஜயை வெளியே விட்டுடுவீங்க தானே அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்போ அவர் இருந்துட்டு என்னம்மா உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு. ஆதாரம் என்கிட்ட இருக்குது சார், அவங்களவே கூட்டிகிட்டு வந்து வாக்குமூலம் கொடுக்கலாம்ல அப்படின்றாங்க. அந்த பொண்ணு தான் வாக்குமூலம்லாம் கொடுக்காதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு. இவருக்கு எதிராக தப்பு பண்ணாருங்கிறதுக்கான ஏதாவது சாட்சி இருக்கா சார் உங்ககிட்ட அப்படின்றாங்க. அதனால தான் எஃப்ஐஆர் போடாமல் இருந்தேன், பட் இவங்க சைடில் இருந்து நிறைய ப்ரெஷர் எஃப்ஐஆர் போட சொல்லி, அதுக்காக மட்டும்தான் நான் எஃப்ஐஆர் போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா இங்கே இல்லை தான், பட் வெண்ணிலாவே உங்ககிட்ட வாக்குமூலம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு செட்டப் தான் என்கிட்ட இருக்குது, என்கிட்ட ஆதாரம் இருக்குது சார், இங்கே பாருங்கள் அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கிற அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அவர் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு போலீஸு. அவர் எதிர்பார்த்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெண்ணிலாவுக்கு நடந்தது ஒரு விபத்து தானே தவிர திட்டமிட்ட கொலையோ அந்த மாதிரி ஏதாவதோ கிடையவே கிடையாதுங்கிறது தான் வந்து வெண்ணிலா சொல்லியிருக்காங்க. விஜய் ஏற்பாடு மட்டும் கிடையாது, அஜயோட அப்பா பண்ணினதுனால கூட இந்த ஆக்சிடென்ட் ஆகலை. அந்த டிரைவர் கேர்லெஸ்ஸாக முன்னாடி போன வண்டியை ஓவர்டேக் பண்ணும்போது ஸ்லிப் ஆகி தான் அந்த ஆக்சிடென்ட்டே நடந்துச்சு அப்படின்னு வெண்ணிலா அந்த வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, அவ எல்லாம் உண்மையாக சொல்லியிருக்கா காவேரி கிட்ட அப்படின்னு. ஆனால் அவங்க என்கிட்ட சொல்லணும்லாம் சொல்லலை, நான் தான் அவங்கள சொல்ல வச்சேன், ஏன் அவங்களுக்கு நான் வீடியோ எடுத்ததே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க நினச்சது எல்லாமே நடந்துரும். இந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா சார், விஜயை தன்னோட கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறதுக்காக பசுபதியும் தோ இங்கே நிற்கிறாரு இவரும் சேர்ந்து போட்ட திட்டத்தில் தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் செஞ்சால் மட்டும்தான் எனக்கு விஜய் கிடைப்பாருன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கல்ல. அப்படி இருக்கும்போது இதில் விஜய் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, இந்த வீடியோவிலே எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு ஆதாரம் போதும், எஃப்ஐஆர்லாம் போட முடியாது இவர் மேலே, நீங்கள் கேஸ் கொடுத்தீங்கல்ல, இப்போ தெரியுதா தப்பு யார் மேலே இருக்குன்னு? எல்லா தப்புமே அந்த பசுபதி மேலே தான். அவர் தூண்டி விட்டு தானே நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுனீங்க. ஃபஸ்ட்டு இவரை வெளியே அனுப்புகிறேன், அதுக்கப்புறம் உங்கள் எல்லாரையும் கூண்டோடு தூக்கி உள்ளே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வெளியே விடுறதுக்கான எல்லா ப்ராசஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு ஆதாரத்தை நம்ம காவேரி ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு. அவங்க ஏற்கனவே சொன்னாங்க, வெண்ணிலா வந்து காவேரி கூட போகும்போது வேண்டாம், அந்த பொண்ணு வெண்ணிலாவை வச்சு ஏதாவது பிளான் பண்ணுவா அப்படின்னு. இவங்க தான் வந்து கண்மூடித்தனமாக இருந்துட்டாங்க. அதே மாதிரி காவேரியும் ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி இப்போ விஜயை வெளியே கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்த்து அவர் எந்த தப்பும் பண்ணாதவர், நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருந்து திரும்பவும் கால் வருது காவேரிக்கு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சிருக்கேன், அவரை வெளியே விட்டுடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோன் பேசுறதுக்காக வெளியே போகிறாங்க. மா ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, வேலை முடிஞ்சது, நான் கிளம்பி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளோ ஒரு நடி இதுவே சொல்லிட்டு இருப்பேன், பொருட்காட்சி கூட க்ளோஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருந்துச்சு, நாளைக்கு பொருட்காட்சியில் இன்னும் பொருளெல்லாம் விற்கணும்ல, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், பேக்கிங்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு. அதை வீட்டில் கூட வச்சு பண்ணலாமேடி, ஃபோன் பண்ணியிருந்தா நான் இங்கே வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே அங்கே டென்ஷனில் இருப்பீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி சீக்கிரமாக கிளம்பி வா, இல்லை உங்கள் மாமாவை குமரனை அனுப்பவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வெளியே வர்றதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அஜயோட அம்மா அங்கே வராங்க. அவங்க வரும்போது காவேரி கிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், ஆனால் ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க, இப்போ கூட நீங்கள் உண்மையை சொல்லணுங்கிறதுக்காகலாம் வந்திருக்க மாட்டீங்களே அப்படின்னு காவேரி அவங்க கிட்ட பேசும்போது பசுபதி இருந்துட்டு, சம்மந்தியம்மா அந்த பொண்ணுகிட்டலாம் எதுவும் பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க, இங்கே வாங்க அப்படின்றாங்க. அவங்கள ஒரு முறை முறைச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க அவங்க. இப்போ கூட நீங்கள் வளர்ப்பு பையன் அப்படின்றதுனால தானே விஜய்க்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க, எப்படி பார்த்தாலும் அஜய் தான் உங்களோட சொந்த பிள்ளைல, விஜய் யாரோ தானே அப்படின்றாங்க. அஜய் கூட உங்களை பற்றி யோசிச்சாரா என்னன்னு தெரியல, ஆனால் விஜய் உங்களை பற்றி யோசிக்காத நாள் இருக்காது. அவர் உங்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு, அவருக்காக உங்களால் இந்த உதவியை கூட பண்ண முடியாமல் போயிருச்சுல்ல, உண்மையிலே ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி காவேரி அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைக்கிறாங்க. அவங்க இருந்துட்டு, என் பையன், அதாவது அஜய் மட்டும்தான் என் பையன் அப்படின்னு நான் நினச்சிருந்தா இங்கே ஓடி வந்திருக்க மாட்டேன், என்னால் இதில் எதுவும் பண்ண முடியாது, அவ்வளவு ஏன் என் புருஷனே உள்ளதானே இருக்காரு, விஜய்க்கு தண்டனை கிடைச்சா என் புருஷனுக்கு தானே தண்டனை கிடைக்கும், இருந்தாலும் என் பையன் செத்து போயிடுவான்னு மிரட்டும் போது என்னால் எதுவும் பண்ண முடியலமா, அவன் மிரட்டுறதாவே கூட இருக்கட்டும், ஆனால் நான் என்ன பண்ண முடியும், அதை நான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை தான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, விடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக விஜயை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அது பார்த்துட்டு நம்ம காவேரி ஓடி போய் விஜய் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்படியோ உங்களை வெளியே கொண்டு வந்துட்டேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு. பசுபதிக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு மேலே இங்கே நம்ம அஜயோட அம்மாவுக்குமே என்னடா இது, எப்படி வந்தாங்க, எப்படி வந்தான் இவன் வெளியே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க நம்ம பசுபதி. எப்படி நடந்துச்சு, எப்படி வெளியே விட்டீங்க சார் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. அவர் எந்த தப்பும் பண்ணலைன்னு அவங்க நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தப்பு பண்ணதெல்லாம் அன்பு மட்டும்தானா அப்படின்னு கேட்குறாரு. அன்பு மட்டும் இல்லை, நீங்களும் தான் அப்படின்றாங்க.
நாங்களுமா, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவார், அவர் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் அவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் மேலே பொய்யான புகார் கொடுத்துருக்கீங்க, இதுக்கே உங்களை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, கேஸ் கொடுத்தது நான் இல்லை, தோ இவர் தான் அப்படின்னு அவரை மாட்டி விடுறாங்க. ஏங்க இவர் சொல்லிதாங்க நான் கேஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே கவுத்து விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாரு. உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு டாம் அண்ட் ஜெரியை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கும்போது அவங்க அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. டேய் உன்ன அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து விஜயை அடிக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கு பக்கத்தில் போகிறாரு. ஆனால் போலீஸ் வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. உன் ரவுடிஸ்தெல்லாம் இங்கே வச்சுக்காத, இது போலீஸ் ஸ்டேஷனு, இன்னும் இருக்கிற கேஸ் உன்னோட கிரைம் ரேட் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நக்கல் அடிக்கிறாரு. என் பொண்டாட்டியை நீங்கள் ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுட்டீங்க, இப்போ தெரிஞ்சிருக்குமே அவள் யாருன்னு அப்படின்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் சார், விடுங்க சார் அப்படின்னு போலீஸை விட சொல்லிட்டு எப்படி இது நடந்துச்சு, எப்படி உன்னை வெளியே விட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் எனக்கு, அது மட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. எல்லாமே உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுவாங்க பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக கிண்டல் பண்றாங்க. அது பார்த்துட்டு அவர் கோவம் அதிகமாகுது. ஏதோ நடந்திருக்கு, ஏதோ சூழ்ச்சி, என்ன பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பசு பணம் கொடுத்து கரெக்ட் பண்றது இல்லை பணத்தை ஏமாத்துறதெல்லாம் உன்னோட வேலை, என் வேலை கிடையாது. அவர் எந்த தப்பும் பண்ணலைன்னு வெண்ணிலா வாயால சொல்லி அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எடுத்துட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்துட்டேன். அதை விட பெரிய ஆதாரம் எங்கே போக போகுது? உங்களோட சூழ்ச்சி என்ன, உங்களோட திட்டம் என்னங்கிறது எல்லாத்தையுமே அவங்க வாயாலேயே சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே, அதாவது நீங்கள் அங்கே வந்தீங்கல்ல, அதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அது எல்லாத்தையுமே நான் ஷூட் பண்ணிட்டேன், அது தெரியுமா, அதுக்காக தான் இப்போ நீங்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அந்த பொண்ணு சொல்லிட்டா அது உண்மையாயிருமா அப்படின்னு. ஓ, விஜய் மேலே அந்த பொண்ணு சொன்னால் அது உண்மையாயிடும், உங்கள் மேலே சொன்னால் அது பொய்யாயிடுமா? நீங்கள் சொல்லி தான் அந்த பொண்ணு அந்த ஆட்டம் ஆடினாங்கிறது போலீஸ் வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீடியா வந்துடும், அதுக்கப்புறம் தெரியும் உங்களை பற்றி அப்படின்றாங்க. அது கேட்டுட்டு உங்கள் யாரையுமே நான் சும்மா விட போகிறதில்லன்னு என்கிட்ட சும்மா பூச்சாண்டி காட்டுறேன்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டல அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா கேட்குறாரு. ஹலோ நல்லவரே, நான்லாம் இன்னும் எதுவுமே பண்ண ஆரம்பிக்கலை, பண்ணணும் இனிமே தான். ஆனால் நீங்கள் இப்போ நடக்கிறத வந்து நீங்களாக குழியை வெட்டி அதுக்குள்ளே விழுந்திருக்கீங்க, அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு, அது உங்களுக்கு இன்னும் புரியல போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் மாமா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வராங்க வெளியே, அந்த இன்ஸ்பெக்டர் வராரு. அவங்கள ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி அந்த கான்ஸ்டபிளுக்கு சொல்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது நாங்களே வரோம் அப்படின்ட்டு, அதாவது எதிரில் தான் இருக்கும், எங்கே ஓடி போயிட போகிறோமா, எதுக்கு கையில் விலங்கெல்லாம், நாங்களே உள்ளே வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்க சொன்ன வாக்கை மீறவே மாட்டாங்க, அவங்களே வந்து நியாயப்படி நடந்துப்பாங்க, நீங்கள் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக நக்கல் அடித்து சிரிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் வேற சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க வந்து பயங்கர கோவத்தோட முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் வெண்ணிலாவும் ராகினியும் வீட்டில் இருக்காங்க. ஒருவேளை அவங்க இங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்களும் சேர்ந்து தான் மாட்டியிருப்பாங்க. வெண்ணிலாவையும் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வர சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ லேடிஸே காலையில் கூப்பிட்டுட்டு வந்துக்கலாம், அவங்க வீட்டில் தானே இருக்காங்க, இது ஜஸ்ட்டு பொய் புகார் கேஸ் தானே அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, விஜய் மட்டும் கேஸ் கொடுத்தா அவங்க ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு. பேசாமல் நீங்கள் கேஸ் கொடுத்துருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
வேண்டாம் விடு, பாவம் போனால் போகட்டும் அப்படின்னு. உங்களை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்காங்க, போனால் போகட்டும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அவங்க உள்ளே போயிட்டாங்கன்னா நமக்கு ஏது ஃபன்னு, அவங்கள வச்சு தானே நம்ம ஃபன் பண்ணணும், நம்ம சந்தோஷமாக இருக்கிறத அவங்க பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ நீங்கள் அப்படி வரீங்க, ஓகே ஓகே, இந்த டீலிங்கும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லாயர்கிட்ட பேசி ரொம்ப thanks, நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. அதே நேரத்தில் ஐயப்பன் கிட்ட சொல்லி நீங்கள் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் தான் என்ன வர சொன்னாங்க, நீங்கள் தானே அங்கே இருக்க அந்த வேலையை பார்க்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லவும், அந்த வேலையை பார்க்க சொன்னேன், இங்கே எதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு போய் உங்கள் வேலையை பார்க்கணும்ல, உங்கள் ஃபேமிலியை பார்க்கணும்ல அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இந்த அக்கறை தான் சார் உங்கள் மேலே எங்களுக்கு அளவுக்கு அதிக இந்த மாதிரி ஒரு பாசத்தை கொடுத்தது, உங்களை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு மேம் போராடினதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்க கூடவே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவர் தான் வீடியோவே ஷூட் பண்ணார், நான் வெண்ணிலா கிட்ட பேசிகிட்டு இருந்ததை அவள் வாயில எல்லாத்தையும் வர வச்சுட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தனே கில்லாடி தான் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்வ கோளாறுத்தனமாக ஏதாவது பண்ணி மாட்டிக்க போறியோ, மறுபடியும் நானும் பக்கத்தில் இல்லை கஷ்டப்படுவியோ நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாரு. உடனே நம்ம தாத்தாவும் ஐயப்பனும் ஒரு மாதிரி அப்படி இப்படின்றாங்க. அவங்க ரியலைஸ் பண்ணிக்கிறாங்க பக்கத்தில் ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே கிளம்பலாமா அப்படின்றாங்க. எங்கே கிளம்பலாமா, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் அம்மா தேடிட்டு இருப்பாங்க, இப்போ கூட ஃபோன் பண்ணாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ வீட்டுக்கு வரணும் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதாவுக்கு ஃபோன் பண்ணி நானே பேசுகிறேன்ட்டு. ஐயோ நான் பொருட்காட்சியில் இருக்கேன்னு தான் சொல்லியிருக்கேன், கிளம்பி வரேன்னு தான் சொன்னேன், பொய் சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் எதுக்குமே என்ன நம்ப மாட்டாங்க, தேவையில்லாமல் எதுக்குன்னு. ஐயோ மேடம் இது வரைக்கும் பொய் சொன்னதே இல்லை, எனக்காக ஏதாவது பொய் சொல்ல சொன்னால் மட்டும் முடியாதுன்னு சொல்கிறா, பாருங்க தாத்தா அப்படின்றாரு. சரிடா நீங்கள் அப்புறம் சண்டை போட்டுப்பீங்க, வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. இந்த நேரத்தில் தனியெல்லாம் அனுப்ப முடியாது, வேணா நான் ட்ராப் பண்ணிட்டு போகவா அப்படின்றாங்க. இந்த டீலிங் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன டீலிங் ஓகே அப்படின்னு விஜய் வந்து கடுப்பாகிறாரு. சரி விடுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி அம்மாவே வந்து என்னை உங்கள் கூட அனுப்பி வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வா போவோம் அப்படின்றாங்க. இல்லைங்க நான் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் பேசணும், அவங்களுக்கு இங்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு முகத்தை சிரித்த மாதிரி தான் வைங்களேன், நல்லாவே இல்லை தெரியுமா அப்படின்னு காவேரியும் விஜயை கொஞ்சுறாங்க, விஜயும் காவேரியை கொஞ்சுறாங்க. தாத்தாவுக்கு அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரை நிறுத்துங்க நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா தாத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கே உட்காருங்க அப்படின்னு காவேரியை சென்டரில் உட்கார வச்சுட்டு விஜய் சைடில் உட்காந்துக்கிறாரு. என்னப்பா ஏன் இப்படி மாறி மாறி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை தாத்தா காவேரி சேஃபாக இருக்கணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெக்கமாக சொல்கிறாரு விஜய். ஆமாம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னு. என்னது அப்படின்றாங்க. இல்லை காவேரி இந்த நேரத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதுக்கு நீ ஒன்று சொன்னியே போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்றாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்றாரு. இல்லை இந்த மாதிரி நேரத்தில் நீ எதுக்கு இவ்வளோ உடம்பு போட்டு அலட்டிக்கிற கஷ்டப்படுற அப்படின்லாம் சொன்னியே அப்படின்றாங்க. நைட் நேரத்தில் அப்படின்னு சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு தெரியும் இந்த மாதிரி நேரத்தில் ஏன் உடம்பு அலட்டிக்கிற, ஏன் கஷ்டப்படுற, ஏன் இந்த மாதிரி சாப்பிடாம இருக்க, அதெல்லாம் எந்த நேரத்தில் சொல்லுவாங்க பொதுவாக அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், உண்மையை சொல்லுங்கள், தாத்தா கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
சொல்லிடலாமா காவேரி அப்படின்னு காவேரி கிட்ட கேட்குறாங்க நம்ம விஜய். அப்புறம் சொல்லிடலாம் அப்படின்னு சைகையில் சொல்கிறாங்க காவேரி க்யூட்டாக. அப்போது விஜய் இருந்துட்டு, தாத்தா ஆக்சுவலாக நீங்கள் மறுபடியும் தாத்தா ஆக போகிறீங்க அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற, எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. உங்களுக்கு புரியலை, காவேரி அம்மா ஆக போகிறா, நான் அப்பா ஆக போகிறேன், நீங்கள் மறுபடியும் தாத்தா ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு தாத்தா. நிஜமாவா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா இது சரி ஓகே, நீ இந்த சந்தோஷத்தோடவே நம்ம வீட்டுக்கு வந்துடு காவேரி அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இன்னும் எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது தாத்தா, அம்மாவுக்கும் தெரியாது. ஃபஸ்ட்டு இங்கே எல்லாம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பொய் சொல்லியிருக்கேன், நான் இங்கே எங்கே இருக்கேன்னே அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இவ்வளோ நேரம் ஆகியும் வரலன்னு அவங்க டென்ஷனில் இருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு அங்கே என்ன நிலவரம்னு போய் பார்க்குறேன், நாளைக்கு அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பேச முடியுமான்னு யோசிக்கிறேன். அதே நேரத்தில் அம்மாவோட பிஸ்னஸையும் சரி பண்ணணும்ல, அதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மாவே என் பொண்ணு உங்கள் கூட வாழட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் இந்த விஷயத்த நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ சொல்கிற, இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறம் நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன், வந்து எல்லா உண்மையும் சொல்லி நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சாவே எங்கள் மாமியார் என் கூட உன்னை அனுப்பி வச்சுடுவாங்க அப்படின்லாம் விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் நினச்சிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, காவேரி போறியா, நீ வீட்டுக்கே வந்துட அப்படின்றாங்க. இப்போ தானே தாத்தா இவ்வளோ தூரம் பேசினேன், திரும்பவும் பாருங்களேன் அப்படின்றாங்க. சரி விடுடா, அவ தான் சொல்கிறாள், 2 நாள் தானே காத்துட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இறங்கி காவேரி இறக்கி விட்டுட்டு அப்புறமா விஜய் ஏறி உட்காந்து பாய் சொல்லி அவங்க கிளம்பிடுறாங்க. இதை வந்து ஹவுஸ் ஓனர் அந்த மாமியும் பார்த்துடுறாங்க, மேலே இருந்துட்டு நம்ம குமரனும் பார்த்துடுறாரு. ஆனால் காவேரி வந்து பங்கஜ மாமி பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சு, மாமி என்ன பண்ணுறீங்க இவ்வளோ நேரத்துக்கு வெளியே அப்படின்னு நக்கலாக கேட்குறாங்க. நான் என்னமோ பண்ணுறேன், என் வீட்டில் நான் நின்றுட்டுருக்கேன், உனக்கு என்னடிமா வந்துச்சு அப்படின்றாங்க. இல்லை மாமி எதையாவது பார்த்தீங்களா அப்படின்ட்டு. எல்லாம் பார்த்தேன், ஆனால் நடக்கிறது எதுவும் எனக்கு சரியாகவே படலை அப்படின்றாங்க. அதெல்லாம் சரிதான் மாமி, உங்களுக்கு இன்னும் 2-3 நாளில் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடச்சிரும், நீங்கள் போய் தூங்குங்க, உடம்பு கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே போயிடுறாங்க. என்னமோ கர்மம், இது என்ன பண்ணுதுங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. இப்போ காவேரி வந்துட்டு ஜாலியாக மேலே போயிட்டு இருக்காங்க. அப்போது குமரன் வந்து வெளியவே நிற்கிறாரு. மாமா ஏன் இவ்வளோ நேரத்துக்கு வெளியே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்த காவேரி அப்படின்னு கேட்குறாரு அவர், அதாவது தெரியாத மாதிரியே. அப்போது ஆட்டோவில் தான் மாமா அப்படின்றாங்க. இப்போ நீ ஆட்டோவில் தான் வந்து இறங்குனியா அப்படின்றாங்க. பார்த்துட்டிங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயந்துட்டே கேட்குறாங்க. ஆமாம் பார்த்துட்டேன், விஜய் கூட தானே வந்து இறங்குறேன், அப்புறம் ஏன் எங்கள் யார் கூட இருக்கிறேன்னு கேட்டதுக்கு நீ பொய் சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு. அப்போது நீ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர, விஜயை வெளியே விட்டாங்க போல இருக்கு அப்படின்றாங்க. ஏன் அவரை வெளியே விடக்கூடாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னு. நான் ஏன் காவேரி அப்படின்னு நினைக்க போகிறேன், நீ சேஃபாக இருக்கியான்னு எனக்கு தெரியணும்ல, நீ எதுக்கு அங்கெல்லாம் போன, என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் கூட வந்திருப்பேன்ல அப்படின்னு.
பரவாயில்ல, அவ்வளோ அக்கறையாக இருந்தால் நீங்கள் கிளம்பி வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக பேசுகிறாங்க. அதை வந்து குமரன் தப்பாக புரிஞ்சுக்கிறாரு. உனக்கு தெரியுமா, நான் உன்னை தேடி வரலாம் அப்படின்னு கிளம்பும் போது தான் உங்கள் அக்காவுக்கு பயங்கர வயிறு வலி, அடி வயிறு சுருக்கு சுருக்குன்னு வலிக்குதுன்னு ஒரே அழுகாச்சு அப்படின்னு. ஐயோ அப்புறம் என்னாச்சு, அப்படி வலிக்கக்கூடாது தானே அப்படின்றாங்க. ஆமாம் வலிக்கக்கூடாது, அவள் வலியில் அப்படியே துடிச்சு போயிட்டா, ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு பயந்து போய், ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்பாடா, ஃபஸ்ட்டு இதெல்லாம் நீங்கள் சொல்லணும், நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வா, வீட்டில் உன்னை ரொம்ப நேரமாக எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ரொம்ப கோவமாக இருக்குதா மாமான்னு. கோவமாக இல்லாமல் வா, நீ அடி வாங்க போகிற இன்னைக்கு, நீ கொஞ்சம் கூட அடங்குறதே இல்லை வர வர அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, நீங்கள் செல்லமாக திட்டுறீங்க, ஆனால் அம்மா அடியே கொடுக்கும் போல இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், விஜய் வந்து என்னை ட்ராப் பண்ணார், இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாமல் இருங்களேன் ப்ளீஸ் அப்படின்றாங்க. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நீயே உளராமையோ அவங்களா கண்டுபிடிக்காமையோ இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க ரெண்டு பேருமே. என்னடி இவ்வளோ நேரத்துக்கு வர, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. என்கிட்ட ஃபோன் பண்ணி வச்சு கூட நீ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, அங்கேருந்து இங்கே வரதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆட்டோ கிடைக்கலாமா, அதுக்கப்புறம் தான் புக் பண்ணி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோவை கூட புக் பண்ணி வரியா அப்படின்னு. ஆமாம்மா இப்போல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே கங்கா கையங்க அப்படின்னு உள்ளே போகிறாங்க. ரொம்ப ஜாலியாக, அதாவது வழக்கத்துக்கு மாற ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இவ்வளோ நேரம் வேலை பார்த்தவங்க கண்டிப்பாக ரொம்ப டயர்டாக இருந்திருக்கணும். ஆனால் காவேரி டயர்டாகவும் இல்லை, செம்ம ஜாலியாக இருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்த மாதிரி. அதுக்கப்புறம் கங்கா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்னாச்சுக்கா, உடம்பு பரவாயில்லையா, பேபி நல்லா இருக்கா அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க சாரதா. ஐயோ அம்மா ஏதோ ஸ்மெல் பண்ணிடுச்சு போலயே அப்படின்னு பயந்துக்கிட்டே வராங்க. எங்கே போயிட்டு வர அப்படின்னு. பொருட்காட்சியிலேருந்து தான்மா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்பலை அப்படின்னு. நம்பலைன்னா நான் என்னவா பண்ணட்டும், நான் உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்ட்டு உடனே குமரனை பார்த்து லைட்டாக சிரிக்கிறாங்க, அசடு வலிகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சாரதா திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க, இப்போ என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு. விஜய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவரையும் வெளியே கூப்பிட்டு வந்தாச்சு அப்படின்னு வாய்க்குள்ளவே சொல்லிட்டு, தெரியுமா நான் நியூஸ் பார்த்தேன் அப்படின்னு. உனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்றாங்க. என்னம்மா உன் பிரச்சனை, அவரை பற்றி பேசினாலோ அவரை பற்றி யோசிச்சாலோ தப்புன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வர, இப்போ உனக்கு எதுவும் பிரச்சனையானும் கேட்குற, நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லு, அப்படி ரியாக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. போதுண்டி நீ நடிச்சது, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வெளியே வந்துட்டாருமா அப்படின்றாங்க. அப்போது என்ன சொல்கிற எப்படி அப்படின்னு கேட்கும்போது, ஏன் எப்பவுமே உள்ளவே இருக்கணும்னு நினச்சியா அப்படின்னு நம்ம காவேரி நக்கலாக கேட்குறாங்க சாரதா கிட்ட. அது இல்லடி எப்படி வந்தாங்க, அதாவது வெண்ணிலா தான் கொலைப்பள்ளியை சுமத்தி இருக்கிறதா சொன்னாங்களே, அதனால தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்களே அப்படின்லாம் சொல்கிறாங்க. உனக்கு எப்படி தெரியும், சரி வெளியே வந்துட்டாங்கன்னு ஃபோன் பண்ணியிருந்தானா, நீ ஃபோன் பண்ணியிருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா நியூஸில் வந்துச்சுன்னு. எங்க நியூஸ் காமி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் குமரனால் பொறுமையாக இருக்க முடிறதில்ல. எதுக்கு அத்தை துருவி துருவி கேட்குறீங்க, இவ அங்கேருந்து தான் வரா, விஜய் கூட பேசிட்டு விஜய் தான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போறாரு, அவர் வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சாரதாவுக்கு விஷயமே புரியுது. உன் மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன முடிவில் இருக்க, நீ விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா அப்படின்னு. மா விடேம்மா அப்படின்றாங்க. அப்படி இல்லைல்ல அப்படின்னா வா நம்ம கொடைக்கானலே போயிடலாம்.
நீ, நான், நர்மதா 3 பேரும் அங்கேயே ஏதாவது ஒரு பொழப்பை பார்த்து வாழ்ந்துக்குவோம். இந்த ஊரே வேண்டாம் நமக்கு. எப்படியும் தம்பிக்கு இங்கே தான் வேலை இருக்குது, கங்காவும் இங்கே அவன் கூட தான் இருந்தாகணும். அவள் ப்ரெஷரு, உன் ப்ரெஷரில் பாரு, அவளுக்கு ஏதோ பிரச்சனை ஆகி குழந்தை ஏதாவது பிரச்சனை ஆயிருமோன்னு பயந்து போயிட்டோம். அவங்க அத்தை வேற பயங்கரமாக கோவப்பட்டுட்டாங்க. தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், நம்மனால அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வேண்டாம் காவேரி, அம்மா சொல்கிறத புரிஞ்சுக்கோடி அப்படின்னவும் முடியாதுமா அப்படின்னு காவேரி சத்தமாக கத்துறாங்க. சாரதா அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இப்போவாவது நம்ம காவேரி எல்லா உண்மைகளையும் சாரதா கிட்ட பேச போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.